5000 நோட்டீஸ் அடிப்போம், எத்தனை பேர் படிச்சிருப்பான்? 10 பேர். நம்மளே கணக்கும் சொல்லிக்குவோம், ஒரு 5 பேர் படிச்சிட்டானா பெரிய விஷயம், 10 பேர் படிச்சிட்டான். அந்த காலத்துலாம் ஒரு நோட்டீஸ் போச்சுனாலும் வெயிட்டு. இப்போ வந்து நோட்டீஸ் வந்து செயல் இழந்து போச்சு. இன்றைய காலகட்டம் பொறுத்த வரைக்கும் ஆர்குமெண்ட்ஸ் உடைய காலகட்டம், நேரட்டிவ் உடைய காலகட்டம். நேரட்டிவ்னா என்னென்னா ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறது, ஒரு கதை சொல்கிறது. இப்போ யார் நோக்கம் என்ன? உங்களை நீங்கள் ஒரு கொள்கையுடைய ஆதரவாளர், உங்களை என்னுடைய கொள்கையுடைய ஆதரவாளனா மாற்றணும், அவ்வளோதான் வேலை. அது என்ன செஞ்சால் நடக்குமோ அதுதான் தாவா. புக்கு கொடுத்தா தான் நீங்கள் மாறுவீங்களா? அப்போ புக்கு கொடுத்து மாற்றணும். சும்மா ஒரு 2 விஷயம் பேசினாலே நீங்கள் மாறிடுவீங்களா? 2 விஷயம் பேசினா போதும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எப்படி ஆகி போச்சுன்னா 2 விஷயம் பேசினா போதும். எனக்கு பயான்கள் எடுபடும். பயான்கள் அதில் வைக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட், ஒரு பாயிண்ட் 2 பாயிண்டே கிளிக் ஆயிடுச்சுனாலே போதும். அப்போ இது வந்து என்ன நேரட்டிவ். அப்போ இந்த நேரட்டிவ் தாவாவை யார் எடுக்கிறாங்க கையில்? இவங்க எடுத்துட்டாங்க, சலஃபிகள் எடுத்துட்டாங்க. இப்போ இக்காமத்து தீனுக்கு எதிராக அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா நேரட்டிவ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆட்சி ஆஃபர் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அந்த ஆட்சி ஆஃபரை ஏன் இவங்க நிராகரிச்சாங்க? அப்போ ஆட்சி தான் பர்பஸாக இருந்தால் அபூஜஹிலே கொண்டு வந்து கொடுத்தான்ல, அப்போ குடுன்னு வாங்கியிருக்கலாம்ல, ஏன் வாங்கலை? இது ஒரு குழப்பம். இது போட்டோன்னே என்ன ஆயிரும்? வஸ்வசு ஃபீ சுதூரின் நாஸ், மனசுக்குள்ளே அந்த வஸ்வாசு ஏற்பட்டுரும். அப்போ இது போதும், ஆமாம் கரெக்டாக கேட்குறாங்க, இதுக்கு பதில் இருக்குது. இந்த நேரட்டிவ்க்கு கவுண்டர் நேரட்டிவ் ஒன்று இருக்கும். இந்த இவங்களுடைய கதைக்கு இன்னொரு கதை, நாங்களும் ஒரு கதை சொல்கிறோம் வாங்க, அந்த கதைக்கு நீங்கள் கதைக்கு நாங்கள் விளக்கம் சொல்கிறோம். ஆனால் என்ன விஷயம்னா இந்த கவுண்டர் நேரட்டிவ் கொடுத்து புத்தகங்களை எழுதப்படல. இதை நான் தேடுறேன். நான் தேடுறதெல்லாம் முஜாஹித் இப்னு ரஷீனுடைய இவங்களுடைய அந்த முபாரக் மதனி இவங்களுடைய ஆர்குமெண்ட்ஸுக்கு ரிப்ளை என்ன நான் தேடுறேன், எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இவங்க சிலபஸ்லேயே அது இல்லை. இதுக்கு பதில் கொடுத்து எழுதியிருக்கணும்ல. இவங்க பட்டியல் ஒரு 15 10 கேள்வி வைக்கிறாங்க. ஆட்சியை விரும்பக்கூடாதுன்னு இஸ்லாம் வலியுறுத்தி பேசுது. ஆட்சி விரும்பக்கூடாது, விரும்புபவர்களுக்கு ஆட்சியை தரமாட்டேன் என்று சொன்னார்கள். இதை இவரே பேசுவார், ஆட்சி தரமாட்டேன் என்று சொன்னார்கள். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க? ஆட்சி தான் நமது இலக்குங்கிறாங்க. இது எப்படி? இது ஒரு அடுத்த ஒரு வஸ்வாஸ். அடுத்து சொல்கிறாங்க, நஜ்ஜாஷி மன்னரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அப்போ நஜ்ஜாஷி மன்னர் மட்டும் மன்னர் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி இல்லையா? அப்போ மன்னர் ஆட்சி தவறு இல்லையா? இது ஒரு நேரட்டிவ். தாவூத் நபி மன்னர்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறானே, இது ஒரு நேரட்டிவ். யூசுப் நபி காஃபிர் ஆட்சியில் இருந்தாங்கன்னு இருக்க, அது ஒரு ஆதாரம் இல்லையா? எல்லா நபிமார்களும் ஆட்சி செய்தார்களா? ஆட்சி வந்து இதில் வந்து ஷிர்க் இருக்குது, இதில் குஃபர் இருக்குன்னா எல்லா நபிமார்களும் வேற ஒரு ஆட்சியில் தானே வாழ்ந்துருக்கிறாங்க, ஆட்சி செய்யலையே. இது வந்து இதெல்லாம் நேரட்டிவ். இந்த மாதிரி நேரட்டிவ்களுக்கு தான் நாம் இப்போ தாவா செய்ய போகிறோம். புரியுதுங்களா? முதல்ல குர்ஆனுடைய அந்த பேசிக்கும் இதுவும் வந்து வீடியோ ஃபார்மேட்டில் கொண்டு வரும். இதே புக்காக எழுத இருந்தோம்னா இது போய் ரீச் ஆகாது. இதெல்லாம் படிக்கும்போது இது ஒரு நேரட்டிவ். நான் வைக்கக்கூடியது எல்லாமே நேரட்டிவ் தான். இப்போ நம்ம என்ன வச்சிருக்கேன், ஏன் வந்து அந்த காலத்தில் முற்காலத்து உலமாக்கள் பேசல, அதுக்கு சில ரீசன்கள் சொல்லியிருக்கேன். இது ஒரு நேரட்டிவ். இதை உடங்க அப்புறம் பேசுவோம். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை உடச்சிடும். இப்போ இந்த தாவா தான் எடுபடுது. இப்போ நம்ம தாவா வந்து டக்குன்னு ரீச் ஆனதுக்கு காரணம் என்ன? அல்ல அறிஞ்சோ அறியாமலோ அந்த ஃபார்மேட்டில் அதான் சொன்னல, எல்லாமே எனக்கு பை ஆக்சிடென்டலாக நான் எடுத்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு சாதகமாக எல்லாம் அமைச்சு கொடுத்தான். எனக்கு சுத்தமாக அறிவே இல்லாமல் நாலேஜே இல்லாமல் தான் இந்த டாபிக் கூட ஸ்டார்ட் பண்ணேன். எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியாமல் சரி ஹதீஸ் ஜிப்ரீல் இருந்தால் அது பை நேச்சுரலாக செட் ஆச்சு. ஏன்னா முதல்ல இஸ்லாம் ஈமானு வேறன்னு பிரிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பேசணும். அது கரெக்டாகவே செட் ஆச்சு. அதுக்கப்புறம் கலிமாக்குள்ளே இத்தனை வார்த்தைகள் இருக்குங்கிறதும் பேசிட்டு தான் நம்ம பேசியிருக்கணும். இது எடுக்கும்போது அது ரெண்டும், அது எடுக்கும்போது எனக்கு அது என்னவோன்னு எடுக்கிறோம். சரி, ஏன் போட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தால் யோசிச்சுட்டே இருப்போம், முதல்ல எங்கேருந்தோ நான் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது கரெக்டாக பொருத்தமாகவும் இருக்குது. அதே மாதிரி என்னுடைய தாவா ஃபார்மேட்டும் இதுதான், ஆர்குமெண்ட்ஸ் அவ்வளோதான். இந்த ஆர்குமெண்ட், இந்த ஆர்குமெண்ட், இந்த ஆர்குமெண்ட். அந்த ஆர்குமெண்ட் ஸ்ட்ராங்காக ஒருத்தன் நம்பிட்டானா அதுலேருந்து ரிவர்ஸ் போக மாட்டான். அதான் சொல்கிறாங்களே, அவங்க கூட சொல்லுவாங்க, ஒரு தடவை அவங்க பேச்சை கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பி வரவே மாட்டான். மூலச்சிலை மயக்கும் பேச்சு, சூனியம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நேரட்டிவ் தான். உங்கள் தாவா நம்ம கையில் எடுக்கும்போது இது அதை சொல்கிறாங்க, அதை விட சூப்பர் நேரட்டிவ் நாம நிறுத்த முடியும். இவங்க கொடுக்கறத விட அல்ல சொல்கிறாங்களே, நீ என்ன ஆர்குமெண்ட் வச்சாலும் அதுக்கு அப்பா ஆர்குமெண்ட் நான் கொடுப்பேன்டான்னு நல்லா குரானில் சொல்கிறான்ல. நீ என்ன ஆதாரம் கொண்டு வந்தாலும் அதுக்கு சூப்பர் ஆதாரம் நாங்கள் கொண்டு வருவோன்ட்டு அது இருக்குது. இவங்க கையில் எடுக்கிறது இல்லை. ஜமாத் இஸ்லாமி பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா அவங்க அப்டேட் ஆக மாட்டேங்கிறாங்க. இந்த என்ன நேரட்டிவ் வைக்கப்படுது, ஏன் உருதுல இருக்குது, உருது ஜமாத் இஸ்லாமி ஸ்பீக்கர்லாம் பேசுகிறாங்க, இதை தான் பேசுகிறாங்க. ஆனால் இவங்க இவ்வளோ டீட்டெயிலாம் பேசுறதில்ல. ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இன்றைக்கி ரியலைஸ் பண்ணி இகாமத்தீன் பேசுகிற ஆட்கள், ஓ இவங்க நேரட்டிவ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது மக்கள் மத்தியில் எடுபடுது, இந்த ஒரு ஆதாரம் போதும். இந்த விஷயங்கள் நம்ம கேட்டோம்ல, இந்த கேள்விகள்லாம் வச்சுக்கிட்டு செட்டில் ஆயிடுவாங்க. இப்போ இந்த கேள்விகளுக்கு விடை கொடுத்து இதை உடைக்கணும். இன்னைக்கு உலகமே நேரட்டிவ் வச்சு தான் ஓடுது. ஆர்எஸ்எஸ்லாம் எடுத்துங்க, சில ஆர்குமெண்ட் தான். என்ன ஆர்குமெண்ட்? ஜாதியை உருவாக்குனது முஸ்லீம்கள், இதனால தான் நம்ம பிரிஞ்சிருக்கோம், நம்மளை பிரிக்கிறதுக்காக அவன் உருவாக்குனான். இது உண்மையா பொய்யான்லாம் வெரிஃபை பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. அவன் அப்படி நம்பிட்டு தான் பிஜேபியில் போய் சேர்றான். ரொம்ப நாள் கழிச்சு அந்த சத்யபிரபு மாதிரியான ஆட்கள்லாம் இப்போ எல்லாம் முட்டாளாக இருந்தோம், நாங்கள் ஆர்எஸ்எஸ்ல அப்படி இருந்தோம், நாங்கள் இப்படி போனோம், ரொம்ப லேட்டாகும் கடுக்காக நமக்கு கொடுத்துட்டாங்க, இது இல்லையா நம்ம. ஏன்னா அந்த முன்னாடி இப்போ ரங்கராஜ் பாண்டே ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறார், ஒரே பேச்சு, ஜாதியை உருவாக்குனது வெள்ளைக்காரன், நாங்கள் உருவாக்கல. என்ன பேசுவீங்க? ஆவுடையப்பன் முன்னாடி உட்காந்துட்டு அவன் பயங்கரமான ஒரு இவன் ஆங்கர். அவன் சொல்கிறான், என்னங்க நீங்கள் அபத்தமாக பேசுறீங்க, பேசவே விட மாட்டாங்க. அதாவது அவங்க ஒரு பொய்யை பேசுவாங்க, அந்த பொய் பேசும்போது அந்த பொய்க்கு எங்கள்கிட்ட கவுண்டர் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அதை பேச விட மாட்டாங்க. இல்லைங்க நான் சொல்கிறது கேளுங்க, நான் தான் இல்லைங்கிறேன்ல, நான் தான் அதை ஒத்துக்கலைங்கிறேன்ல. இப்போ கடைசியாக கூட மோகன் பகவத் கூட ஆர்எஸ்எஸ் தலைவர், அவர் ஒரு மேடையில் பேசினார். ஒரு மூவி ஒன்று வந்தாங்கல்ல, இவங்க பிருத்திவிராஜா என்ன ஒரு இவங்க ஒரு மூவி, அக்ஷய்குமார் ஒரு படம் ஒன்று எடுத்தா இப்படி மன்னரை வச்சு பிருத்திவிராஜா என்னமோ ஒரு படம், அந்த படம் ரிலீஸ் பண்ணுறது ஆர்எஸ்எஸ் உடைய மோகன் பகவத் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு சொல்கிறாரு, வரலாறுங்கிற பேரில் வெள்ளைக்காரன் எழுதி வச்சதெல்லாம் நாங்கள் நம்பணும்னு அவசியம் கிடையாது, எங்கள் வரலாறு நாங்கள் தான் சொல்லணும், சொல்லுங்க வேணாம், இல்லை நீங்கள் எழுதக்கூடாது. இப்போ உட்காந்து இவங்க இப்போ எழுதுறாங்க வரலாறு இப்படி தான் நடந்துச்சுன்ட்டு. ஏன்னா வரலாற்றில் வந்து பாட புத்தகங்களில் பிருத்திவிராஜுடைய வரலாறுலாம் படித்ததெல்லாம் வேற மாதிரி இருக்குது, அந்த சினிமாவில் வர்றது வேலை. அவருக்கு முன்னாடி வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்தவரோட இவர் இப்போ சண்டை போட்ட மாதிரியெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் விமர்சனம் செய்யப்பட்டது. அதுக்கு முன்னாடியே அவர் சொல்றாரு, ஏன்னா நாளைக்கு வரலாற்றில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் அறிவு மலங்கடிக்கப்பட்டு உட்கார வச்சிருக்கு, புரியுதா? அவங்கள ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸி, புரியுதுங்களா? நஜிதை வந்து பேர் மாற்றிட்டாலே போதும், நஜிது எதுன்னு தேடி எடுக்கிற அளவுக்குலாம் கெப்பாசிட்டி கிடையாது. கான்ஸ்டான்டினோப்பிள் பேர் மாற்றி வச்சுட்டா போதும், அது என்ன பேசுது கான்ஸ்டான்டினோப்பிள் என்னென்னலாம் தேடி எடுக்கிற அளவுக்குலாம் இன்னைக்கு கெப்பாசிட்டி கிடையாது, யார்கிட்டையும் டைமும் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்ககிட்ட இது ரீச்சும் கிடையாது. ஏன்னா சம்பாதிக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக போச்சு. சம்பாதிக்கிறது நிறுத்தினா மட்டும்தான் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும். அப்போ இதில் என்ன, இப்போ முஸ்லீம்கள் வந்தேரிகள், இந்துக்கள் ஏன் வறுமையில் வாடுறாங்க தெரியுமா? முஸ்லீம்கள் வந்தேரிகள், அவங்க ஒரு 28 கோடி பேர் இருக்காங்களா, உங்களுக்கு போக வேண்டிய நன்மைகள்லாம் அவங்களுக்கு போகுது. அவங்கள துரத்துனா சால்வ் ஆயிரும். துரத்துறது ஆகாத காரியம்னு தெரியும். அதனால் ஆகாத ஒரு காரியத்தை காமிச்சு இதுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம்னு காமிச்சிட்டு அதை பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இவங்க நம்மளுடைய வளங்கள்லாம் சுரண்டி யாருக்கு பேக்கப் பண்ணணுமோ அந்த வேலைகளை இவங்க ஜபர்தஸ்தாக பண்ணிருப்பாங்க. இது சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கும். இந்த ஆர்குமெண்ட்டு உடையவே உடையாது. இவங்களுக்கு என்ன ஆயிருது, இந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் உடைச்சா தான் தாவா. இவங்களும் அந்த சிஸ்டத்தில் ஒரு பகுதிங்கிறதுனால எதிர்கூட்டம் சொல்கிறேன், காங்கிரஸாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவங்களுடைய இந்த நேரட்டிவ்களை வந்து உடைக்கணும். நீங்கள் எல்லாரும் பாருங்கள், இவங்க வார்த்தையை உபயோகப்படுத்தும். இவங்களுக்கு கோச்சிங் எல்லாமே அதுதான் கொடுக்கப்படுது. தங்கராஜ் பாண்டேக்கா இருக்கட்டும், மாரிதாஸுக்காக இருக்கட்டும், அப்புறம் ஹிந்தியில் ஒரு ஆள் இருக்கிறார் அவராக இருக்கட்டும், வார்த்தைக்கு வார்த்தை நேரட்டிவ் நேரட்டிவ் நேரட்டிவ்ங்கிறாங்க. எல்லா இன்டர்வியூலும் பாருங்கள், நீங்கள் ஒரு நேரட்டிவ்ங்க, உங்கள் நேரட்டிவ்ங்க. மாரிதாஸ் பேசும்போது நேரட்டிவ்ங்க அப்படிங்கிற, அந்த ஹிந்தியில் பேசும்போது ஒரே மாதிரி பேசுகிறாங்க. என்னடா நேரட்டிவ் நேரட்டிவ் நேரட்டிவ்னு பார்த்தா இது நேரட்டிவ்ங்கிறது ஒரு ஸ்டடி. இன்னைக்கு நீங்கள் கூகுளெலாம் சர்ச் பண்ணி பாருங்க, நீ மிகப்பெரிய ஆட்கள் இன்னைக்கு ஒரு மனிதனை கருத்து மாற்றம் செய்வதற்கு பெரிய லெவலில் மண்டை உடைப்பது தேவையே இல்லை. இன்னைக்கு சில வார்த்தைகளை வச்சு இன்னைக்கு வந்து ஏமாத்திடலாம், அழகாக வந்து கன்வின்ஸ் பண்ணிடலாம். நல்லா நமக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம கூட இருந்த இந்துக்கள் கூட என்ன சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, வாய்களெல்லாம் தட்டி வைக்கணுங்கிற அந்த வார்த்தைக்கு அவங்க கன்வின்ஸ் பண்ண பிஜேபிலாம் வளரும் சொல்கிறாங்களா, தாமரை வந்து அதில் மலராது இதில் மலராது, கண்டிப்பாக மலரும். அல்லாவுடைய அசாப் தாமரை வடிவத்தில் நல்லா நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ இது பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த நேரட்டிவ் வந்து நம்ம உடைக்கணும். இந்த நேரட்டிவ்ஸ் அவங்களுக்கு இருக்குது. அது என்னென்ன நேரட்டிவ்ஸ் இருக்குது இன்ஷால்லா நானும் ஒரு பட்டியல் போடுறேன். உங்களுக்கும் தெரிஞ்ச அந்த கேள்விகள் எல்லாமே எனக்கு தொகுத்து அது கொடுங்க. அது இன்ஷால்லா அது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து கவுண்டர் பண்ணுவோம். இதில் சில அடிப்படையான விஷயங்கள் நம்ம பார்க்கணும். என்னென்னா கிலாஃபத்துங்கிற ஒரு வார்த்தையே குரானில் கிடையாது. அதனால் அவங்க நேரட்டிவ் ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாருங்க. காரணம் என்னென்னா, கிலாஃபத்துங்கிற வார்த்தை எங்கேயாவது குரானில் இருக்கா? இல்லை. கிலாஃபத் உங்கள் மீது கடமைன்னு நாம சொல்கிறோம். கிலாஃபத் கடமைன்னு குரானில் இருக்கணும் இல்லை? இல்லை. கிலாஃபத்து கொண்டு வருவது உங்கள் மீது கடமை, அதுக்கு பாடுபடணும், இப்படிலாம் குரானில் இல்லவே இல்லை. ஆனால் குரான் வந்து பக்கத்துக்கு பக்கம் இதை பற்றி தான் பேசுது. ஆனால் எப்படி பேசுதுன்னா வேறு வார்த்தைகளில் பேசுது. இதுதான் வந்து புரிஞ்சுக்கணும். குரானுடைய பியூட்டியே அப்படி தான் இருக்கும். குரான் பல வார்த்தைகளில் பேசுது, ஆனால் கிலாஃபத்துங்கிற வார்த்தையில எல்லாம் பேசல. தீனை நிலைநாட்டுங்கள், அகீமுத்தீன் இப்படி பேசும். ஷஹாதத் அலன்னாஸ், மனிதர்கள் மீது சாட்சி சொல்லுதல். அம்ருபில் மாரூஃப் நஹி அனில் முன்கர், நன்மை ஏவுங்கள் தீமையை தடுங்கள். அகீமுல் கிஸ்த், நீதியை நிலைநாட்டுங்கள். இந்த மாதிரி பல்வேறு வார்த்தைகளில் பல்வேறு இடங்களில் கட்டளைகளாக போடப்பட்டிருக்கு. இப்படி செய்யலைன்னா நீங்கள் பாவிங்க, நீங்கள் பொய்யர்கள், நீங்கள் காஃபிர்கள், நீங்கள் முனாஃபிக்குகள், நீங்கள் முஷ்ரிக்குகள்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மறுமையில் உங்களை கடுமையாக தண்டிப்பேன், தப்பிக்கவே முடியாதுன்னு எச்சரிக்கை பண்ணுது. ஆனால் அந்த வார்த்தையை கொண்டு சொல்லலைங்கிறதுனால அதில் என்ன பண்ணிடுறாங்க, விளையாடுறாங்க. ஆனால் குரானுடைய பேசிக் ரூலில் ஒரு ரூல் என்ன, ஒரே விஷயத்தை குரான் பல வார்த்தைகளை கொண்டு நிறுவுவது. இது வந்து அவங்களுக்கே தெரியும். குரானுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த உலமாக்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த பயன்களை சொல்லுவாங்க. அரபியில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, வால் வால் அப்படின்னா அதுக்கு 100 பேர் இருக்கும். வால்னு மட்டும் பேர் இருக்காதான், அதுக்கு 100 பேர் இருக்கும். குதிரை அப்படின்னா குதிரைக்கு 100 பேர் இருக்கும். ஒட்டகம்னா அரபுகளுக்கு ஒரு விஷயம் பிரியமான விஷயம் அப்படின்னா அதை வந்து பல்வேறு வார்த்தைகளை கொண்டு அதை வலியுறுத்துவாங்க. அப்போ அல்லாஹ்வுக்கு ஹாக்கிமியத் பிரியமான விஷயம். அப்போ ஹாக்கிமியத் அல்லாஹ் குரானில் பல்வேறு வார்த்தைகளை கொண்டு அதை ஸ்ட்ராங் பண்ணுறான். அதை குரான் வந்து இலக்கியத்தில் தானே அருளப்பட்டிருக்கு. இப்போ அரபுகளுடைய இலக்கியத்தை தானே குரான் பேசும். அந்த டைரக்ட் மீனிங்கில் பேசாதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அது வந்து பேசவே இல்லை அப்படின்னா. குரானில் எடுத்துங்க, திக்ருன்னு இருக்கும் நிறைய இடங்கள்ல. இந்த ஜிக்கரை நாம் இறக்கணும். ஜிக்கர்னா என்ன? சுபான் அல்லா அல்ஹம்துலில்லாவா நாம் விளங்கி வச்சு குரான். ஃபுர்கானை இறக்கணும், நன்மை தீமையும் பிரித்து காட்டக்கூடியது. அது என்ன? அது கெமிக்கல் ஆசிட். அது இது போட்டோம்னா நைட்ரிக் ஆசிட் போட்டோம்னா தண்ணி தனியாக வெள்ளி தனியாக அப்படி பிரியுமா? அதுவா ஃபுர்கான்? என்னது? குரான் தான். ஹுதா, ஹுதான என்ன? குரான் தான். கலிமா, இது என்னது? இதுவும் குரான் தான். கிதாப், இது என்னது? குரான் தான். அப்போ எங்கே வந்தாலும் இது குரானை தான் பேசுதுன்னு அர்த்தம். அது மாதிரி கிலாஃபத்துக்கு வந்து சப்போர்ட்டிவான ஏகப்பட்ட வார்த்தைகளை கொண்டு குரான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வலியுறுத்தி பேசுது. நான் அதை செய்யும் போது கிதாபை கொண்டு வேணா இதுதான் கொண்டு வருவீங்க, கலிமா எடுத்துகிட்டு வேணா இதுதான் கொண்டு வருவீங்க, ஹுதா எடுத்துகிட்டு வேணா இதான் எடுத்துகிட்டு வருவீங்க, ஃபுர்கான் எடுத்துகிட்டு வேணா இதை எடுத்துகிட்டு வருவீங்க, போய் ஜிக்ர் எடுத்துகிட்டு வேணா இதான் எடுத்துகிட்டு வருவீங்க. அதே மாதிரி நீதி நிலைநாட்டினா கிலாஃபத் தான் கொண்டு வரணும். புரியுதா இல்லையா? ஓ நன்மையை தீமை தேடுனா கிலாஃபத் வேணும். புரியுதா இல்லையா? அது மாதிரி வந்து ஷஹாதத் அலன்னாசுனா கிலாஃபத்து வச்சு தான் ஷஹாதத் சொல்ல முடியும். அது மாதிரி எல்லாத்துக்குமே இதுக்கு இங்கே கொண்டு வரணும். இதை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கேம் விளாடுவாங்க. இதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, கேம் விளையாடி இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே வந்து இவங்க கிட்ட இந்த வார்த்தைகளை சொல்லாதீங்க. சொல்லாமல் ஒரு மனிதன்னா அல்லாஹ் கட்டுப்படணும் தானே அப்படின்னு கேளுங்க பாருங்க. ஆமாம் பாருங்க. சரி, மன்னர்கள் அல்லாஹ் கட்டுப்படணுமான்னு கேளுங்க பாருங்க. ஆமாம். அப்போ மன்னர் அல்லாஹ் கட்டுப்பட்டா அவன் பேர் என்ன? கலீஃபா. அதானே. மன்னர் அல்லாஹ் கட்டுப்பட்டா அல்லாஹ்வுடைய சட்டங்களை அவன் ஃபாலோ பண்ணா அவனுக்கு பேர் என்ன? கலீஃபா. மன்னர் கட்டுப்படுவது கட்டாய கடமையா இல்லையா? கலீஃபா. அப்போ ஹிலாஃபத் கடமை. இப்போ குரானில் வந்து கையை வெட்ட சொல்லுது திருடுனா, ஒருத்தன் மூக்கை வெட்டணுங்கிறான். இப்போ கையை வெட்டுறது கடமையா மூக்கை வெட்டுறது கடமையா? கையை வெட்டுறது தான் கடமை. கையை வெட்டினா கலீஃபா, மூக்கை வெட்டினா அவன் மன்னர். இப்போ மன்னராட்சி ஹலாலா கிலாஃபத்து ஹலாலா? நீங்களே சொல்லு. அப்போது ஜெயிலில் போட சொல்லி, திருடினா ஜெயிலில் போட சொல்லி இன்றைய ஜனநாயகம் பேசுது. அப்போ இது செஞ்சால் அது வந்து கிலாஃபத்துக்கு மாற்றமானது. அப்போ எது சிறந்ததுன்னு நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ சைடில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பேசுனா கிலாஃபத்துங்கிற வார்த்தையவே தூக்கிடுங்க. நமக்கு அந்த வார்த்தை பிடிக்கலையா தூக்கிடுங்க. குரானுடைய கட்டளைகளை ஃபாலோ பண்ணுங்க, நீங்கள் அதுவாக தான் இருப்பீங்க. புரியுதா இல்லையா? குரானுடைய கட்டளைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க பாருங்க, அதுதான் வரும். பிரியாணின்னு உங்களுக்கு பிடிக்காம இருக்கட்டும், வெங்காயம் போடுங்க, தயிர் ஊற்றுங்க, பச்சை மிளகா போடுங்க, கறியை போடுங்க, அது வெந்ததுக்கப்புறம் தம்மு விடுங்க, அதுக்கப்புறம் அந்த அரிசி ஊற போடுங்க, கடைசியாக அதை போட்டு மேலே நெருப்பு போட்டு எடுத்துருங்க. உங்களுக்கு பிரியாணியே பிடிக்கலனாலும் இதுதான், இது செய்யுங்குது குரான். இவங்க என்னங்கிறாங்க, பிரியாணின்னு இருக்காங்க. ஆனால் இதை செய்ய சொல்லுது இல்லை, நீங்கள் இதை செய்யுங்க, பிரியாணின்னு இல்லைன்னு கூட அது குஸ்கான் கூட சொல்லிட்டு செய்யுங்க, இல்லை தக்காளி சோறுன்னு கூட வச்சுங்க, அது பேர் வேறு என்னன்னாலும் வச்சுங்க. நீங்கள் ஒழுங்காக வெங்காயத்தை நறுக்குங்க. வெங்காயத்தை நறுக்க சொன்னால் பிரியாணிக்கு ஆதாரம் கேட்குறாங்க. நீங்கள் வெங்காயத்தை நறுங்க, குரான் சொல்கிற வெங்காயத்தை நறுங்க, குரான் சொல்கிற பச்சை மிளகாய் போடுங்க, எல்லாத்தையும் போட்டு கலக்குங்க, என்ன வருதோ அதை சாப்பிடுவோம். இப்போ குரான் சொல்லக்கூடிய உத்தரவுகளை ஃபாலோ பண்ணுறோம் தான் நம்ம கூப்பிடுறோம். புரியுங்களா? கிலாஃபத்துக்கு கிலாஃபத்து ஹாக்கிமத்து அது என்னன்னே தெரியாமலே போட்டோம்.
குரானை நிலைநாட்டுவோம் வாங்க, தீனை நிலைநாட்டுவோம் என்னன்னே தெரியாமலே போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இதுதான் வந்து இதில் வந்து நம்ம இந்த விஷயத்தை சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்ஜெக்ஷன் பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரு மூமின் எப்படி இருக்கணும், ஒரு அவங்களுடைய அந்த விஷயங்கள் ஒரு ஷிர்க்கை வந்து ஷிர்க்கில் வருதுன்னு நம்ம சொல்கிறோம், அசால்ட்டாக எடுத்துக்கிறாங்க. ரசூல் என்ன சொல்கிறாங்க, எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்து விட்டதோ அவர் ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவர். அது மூணு என்ன? அல்லாவும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்றெவரையும் விட அதிக நேசத்துக்குரியவராவது. அல்லாவும் அவனுடைய தூதரும் எல்லாரை விட பிரியமானவராவது. ஒருவர் மற்றொருவரை அல்லாவுக்காகவே நேசிப்பது, நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போல் இறை நிராகரிப்புக்கு திரும்பி செல்வதை வெறுப்பது. குஃபுருக்கு போகிறத வெறுக்கணும். நமக்கு குஃபுர் வருதுங்கிறோம்ல, அப்போ என்ன ஆர்குமெண்ட்டுன்னு ஒரு மூமின் வந்து ஆய்வு பண்ணணுமா இல்லையா? அதை வந்து என்ன பண்ணுறதில்ல, அவங்க பண்ணுறதே இல்லை. நம்ம வைக்கிற ஆர்குமெண்ட் என்னன்னு கூட கேட்கறதே இல்லை. இதுக்கு மெயினாக என்ன தடையாக இருக்குது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரானில் தேவையான புரிதல் வந்து இருக்கிறது இல்லை. அப்போ குரானில் புரிதலுங்கும் போது இன்னொரு கூடுதல் விஷயமும் அட்டாச் ஆகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரானில் வந்து மொழிபெயர்ப்புகள் தான் நம்ம அதிகமாக படிக்கிறோம். குரானில் மொழிபெயர்ப்பு தான் அதிகமாக படிக்கிறோம். இந்த மொழிபெயர்ப்புகளில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரபி வார்த்தைக்கு நிறைய மீனிங் இருக்குது. அப்போ அது பிரிண்டிங்கில் கொண்டு வரும்போது ஏதோ ஒரு மீனிங் தான் நம்ம கொண்டு வர முடியும். மொழியாக்கத்தில் அவ்வளோதான் கொண்டு வர முடியும். தப்சீரில் வேணால் ஒரு பட்டியலாக போட முடியும். அப்போ அந்த இடங்களில் குரான் பேசக்கூடிய ஒரு 4 அடிப்படையான சொற்கள் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையான அந்த சொற்கள் இருக்குல்ல, அதுக்கே வந்து இவங்க மீனிங் வந்து தவறாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து மீனிங் வந்து விரிவாக பார்க்கணும். குரான் வந்து வெறும் டிரான்ஸ்லேஷனே கொடுங்க, ஆனால் அந்த 4 வார்த்தைக்கு மட்டும் தப்சீர் எழுதணும். புரியுதா இல்லையா? இப்போ மூணு பப்ளிகேஷன் குரான் டிரான்ஸ்லேஷன் பண்ணுதா பண்ணட்டும், எல்லா வார்த்தைகளும் வெறும் வார்த்தைக்கு வார்த்தை மொழியாக்கமே இருக்கட்டும். ஆனால் இந்த 4 வார்த்தைக்கு மட்டும் 20, 30, 50 பக்கத்துக்கு தப்சீர் எழுதணும். தப்சீர் எழுதுனா மட்டும்தான் மீதி இருக்கிற குரானில் எங்கெல்லாம் அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படும் போது அந்த மீனிங்கோட நமக்கு வந்து அட்டாச் ஆகி படிக்க முடியும். புரியுதா இல்லையா? அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா குரான் படிச்சும் தண்டம். அதுதான் வந்து மௌலானா மௌதூதி வந்து அவர் எழுதுறார். அதில்.